நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்வது யாருக்கு இன்பத்தை தரும், யாருக்கு துன்பத்தை தரும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா 30 வருடம் வாழ்ந்தோரும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தோரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த 30 வருடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரி சொல்கிறது. இதில் வந்து மேச ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு லாபஸ்தானாதிபதியே பகைவன். இந்த லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடம் அப்படிங்கிற மீனத்திலே மறைந்திருப்பது மேசராசிக்கு யோகத்தை தருமா அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி செலவுகள் அதிகமாகும், ஆனால் வரவுகளும் இருக்கும். இல்லை அஸ்வினிக்கு மிகச்சிறப்பான யோக காலமாக அமையும். பரணிக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனி மாறுதல் துன்பத்தை தான் தரும், அது இன்பத்தை தராது. அது செலவுகள், விரயங்கள், வெளிநாட்டில் போய் நிற்கிறது, பயணங்கள் வந்து அலைச்சல் நிறைய தரும். இரண்டாவது ரிஷபராசிக்கு சொல்லும் பொழுது ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். பெண் குழந்தை வேண்டி இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்கும், கண்டிப்பாக பெண் குழந்தை கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிசத்துக்கு யோகம்தான். தொழிலாளர்களாலே லாபங்கள் உண்டு. வேலைக்கு ஆள் செட் ஆகலையே, இந்த லேபர் இல்லாமல் கிடந்து நம்மளே துன்பத்தை பட்டமே, இப்போ தொழிலாளி பக்காவாக ரெடி ஆயிடுவாங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு தொழிலாளியால் முன்னேற்றங்கள் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதிதாக தொழில் துவங்கலாம். மிதுன ராசி புதிதாக தொழில் துவங்குறவங்க துவங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். தொழில் தொடங்க யோசனை இருந்தால் தொடங்கலாம், யோசனை இல்லாதவங்க அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்குது, சிக்கலை தராது. 10ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் தொழில் ஸ்தானம் அது. அதனால் அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்திலே சனி. இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது காசி கங்கை ஸ்நானம் பண்ணக்கூடிய இடம். அப்போ அவங்களுக்கு புனித யாத்திரைகள் போக வேண்டியிருக்கும், கர்ம காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கும். தந்தை உடல்நிலை சரியில்லாதவர்னா அவருக்கு கர்ம காரியம் பண்ண வேண்டியிருக்கும். சனி பகவானை வேண்டிக்கிட்டால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அவங்களுக்கு அவ்வளவு யோகமெல்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். சகோதரனுக்கு கண்டங்கள் வரக்கூடிய அமைப்பு. சனி பகவான் 7ஆம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்க்கார், கடகத்துக்கு கன்னியை பார்க்குறாரு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலே உள்ள கிரகங்கள் 8ல் இருக்கு. அது விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கும். சனி பகவான் பொதுவாகவே மீனத்தில் இருக்கும்போது அவ்வளவு துன்பத்தை கொடுக்காது. ஒன்று தனது சுய நட்சத்திரம், ரெண்டாவது முதல்ல குரு நட்சத்திரம், சுய நட்சத்திரம், புதன் நட்சத்திரம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மங்கு சனி, இதில் பொதுவாக மங்கு சனி பொங்கு சனி இரண்டாவது சுற்று வரவங்களுக்கு யோகமாக இருக்கும். இடம் வீடு ஒரு 30+ இருக்கவங்களுக்கு, 35 40 மேலே இருக்கவங்களுக்கு இரண்டாவது சுற்று வரும், அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். இதே முதல் சுற்றா வரும்போது டமால் டிமால் பிரச்சனைகள் தான். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் லாபத்தில் வந்து நிற்பார். அவங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்போ குரு பெயர்ச்சி யோகத்தை கொடுக்கும், ராகு கேது நல்ல யோகத்தை கொடுக்கும், சனி பெயர்ச்சி மட்டும்தான். அப்போ அவங்களுக்கு 70% சிறப்பு தான். கன்னியை பொறுத்த வரைக்கும் தனது 7ஆம் பார்வையாலே கன்னிராசி சனி பகவான் பார்க்கறதுனால 2 நாளுக்கு முன்னாலே ஒரு பொண்ணு கணவரோட பிரச்சனையாகி வந்துருச்சு, வீட்டுக்கு அடித்து விரட்டப்பட்டாள், அபலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அவங்க ஏற்கனவே கன்னிராசி கண்ணீர் வடிக்கத்தான் உட்கார்ந்துருக்காங்க. கன்னிராசியோட நிலைமை கண்ணீர் வடிக்கிற நிலைமையில தான் இருந்தது. எல்லாம் போன வருஷம் கீழே விழுந்து அடிபட்டது, மிதிப்பட்டது, இப்படி தான் இருக்காங்க. துன்பம் தொடரும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மறைந்திருக்கிற சனி நிறைந்த பலனை தருவார்.
துளாராசிக்கு எல்லாம் மறைவு ஸ்தானங்களை பார்க்கறதுனால அவங்களுடைய சிக்கல்கள், பிள்ளைகளால் ஏற்பட்ட சிக்கல்கள், தந்தையால் ஏற்பட்ட சொத்துக்களால் ஏற்பட்ட எல்லா பேச்சுவார்த்தை வந்து ஒரு சுபமான முடிவுகளை தரும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தனது பார்வையாலே கும்பத்திலிருந்து விருச்சிகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சனி பார்த்த இடம் பாழ். சனி பார்த்த இடம் பாழ். விருச்சிகத்தை பார்த்துட்டு இருந்தார். அதனால் அவங்க வந்து மனக்குழப்பங்களுக்கு ஆளாகி இருந்தாங்க. இப்போ அந்த பார்வை விலகுது, 2ஆம் இடத்துக்கு பார்க்குது, 11 லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ விருச்சிகத்தில் குழந்தை இல்லாதவனுக்கு பெண் குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஆண் குழந்தை கிடைக்கும்னு கேரண்டி வாரண்டி சொல்ல முடியாது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி யோகம், சனி பெயர்ச்சி யோகம். என்ன, சனி வந்து மீனத்துலேருந்து 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குது. நாய்க்கு நிற்க நேரம் இல்லை, வேலையும் இல்லைங்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பார். ஓட்டமும் நடையுமா தான் இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதோ பரவாயில்ல, ஏழரை சனி விலகிட்டு இனி வசந்த காலம் பிறக்கிறது. திருமணம் ஆகாதவனுக்கு ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு போகலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு 5 வருடம் விலகி அடுத்தது 2ஆம் இடத்துல வந்து நிற்கிது. அவங்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்சம் கடன் வாங்கிட்டால் நல்லது. சுப கடனாக வாங்கிக்கணும். அதாவது இடம், வீடு, காடு இந்த மாதிரி வாங்கிட்டாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இடம் பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறது, பையனுக்கு கல்யாணம் வைக்கிறது, இல்லை காது குத்து நடத்துறது. சின்ன குழந்தையாக இருந்தால் குழந்தைகளுக்கு எந்த இது இல்லை. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மீன ராசிக்கு பல சோதனைகளை கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மீனராசிக்கு ஏழரை சனி 2 ஜென்ம சனியாக இருக்குது. அதனால் கண்டம் வழக்கு, ப்ரொமோஷன் வராதது, வேலை பார்த்தையில் கெட்ட பேர், கையாடல் வழக்குகள், டூர் போகிறது, இந்த மாதிரி இருக்கும். அங்கே போய் பொருள் காணாமல் போகிறது, மிஸ்ஸிங் ஆகிறது, இந்த மாதிரி. பொதுவாகவே என்ன தசா புத்தி நமக்கு நடக்குதுன்னு பார்க்கணும். ஒரு சுக்கிர தசை, குரு தசை, புதன் தசை, சனி பகவான் ஓகே, நோ ப்ராப்ளம். காலை கொஞ்சம் உடைச்சிருவார். ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு மேசராசி, மீனராசி, இந்த கும்பம் கடை சுற்றில் இருக்குது. கால் நொண்ட வைப்பார் சனி பகவான். கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து போகணும். ஏன்னா சனி பகவான் பேரே வந்து முடவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடக்கிறவங்க, செவ்வாய் தசை நடக்கிறவங்க, ராகு தசை நடத்துகிறவங்க, கேது நடக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சனி பகவான் பெரிய யோகம் கொடுக்க மாட்டார். சுக்கிரன் நடக்கிறவங்களும் யோகம் கொடுத்துருவார். இப்போ நமக்கு என்ன தசா புத்தி நடக்குதுங்கிறத முதல்ல பார்க்கணும். பார்த்தா தான் அது செயல்படுமா தேருமா அப்படின்னு தெரியும். கேட்டு எல்லாருக்கும் யுகாதி தின நல்வாழ்த்துக்கள். அனைவரும் யுகாதி கொண்டாடுங்கள். அடுத்தது தமிழ் வருட பிறப்பு கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.